அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள். ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரையும் காக்கும் அந்த 30 முக்கோடி தேவர்களுக்கும் மேலான எம்பெருமான் முருகரை மனதார ஒரு நிமிடம் அப்படியே நினைச்சு வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் என் தந்தையே முருகனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடங்குவோம். பொதுவாவே நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா அவங்க மனசாட்சி ரொம்ப வலிமையானது. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவங்க அவ்வளவு சீக்கிரம் எதற்கும் மாற மாட்டாங்க. மாற்றங்கள் இல்லாதவங்களாவே இருப்பாங்க. இவங்களோட ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா இவங்க மனசுல இருக்கிற உணர்ச்சிகளை வெளியில சொல்றதுக்கு ரொம்பவே தாமதப்படுவாங்க. இவங்க ஒருத்தர்கிட்ட பேசுறாங்கன்னா அவங்க பெரிய படிப்பு படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழையா இல்ல பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் இவங்க பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, எல்லார் கூடவும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என் அன்பு ரிஷபராசி நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க மனக்குரல் எனக்கு கேக்குதுங்க. ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்கவது எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பலவிதமான போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டுதானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு நீங்க கண்ணீர் விடுறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா ரிஷபராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாமே அப்படியே கானல் நீர் போல மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட கால கனவுகள், ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுது. ரொம்ப நாளா திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி இனிதே திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் மடியில கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்ல, இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது. முக்கியமா உங்க கையில பணப்புழக்கம் முன்ன விட அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. குறிப்பா சொல்ல போனா இந்த 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்க போகுதுங்க. அதனால எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க. ஆனா ஒரு விஷயம், இந்த வருஷம் நான் எதையும் செய்ய மாட்டேன், சும்மாவே இருப்பேன் அப்படின்னு நீங்க வீண் உறுதிமொழியெல்லாம் எடுக்க வேண்டாங்க. காலத்துக்கு தலை வணங்குங்க. காலத்தின் கட்டாயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒரு அரசியல் கட்சி தேர்தல்ல தோத்துட்டா மக்களின் எண்ணத்துக்கு மதிப்பளிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அத சரி செய்ய நம்ம முயற்சி செய்யணுங்க. இந்த 2026ஆம் ஆண்டுல நான் நாளை முதல் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்காதீங்க. ஏன்னா மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் ரொம்ப தூரங்க. நாம மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம மாறணுமே தவிர வீண் பிடிவாதம் கூடாது. அதுக்கு பதிலா இந்த வருஷத்துல நிச்சயம் நான் ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், ஒரு புது தொழில் தொடங்கணும் அப்படின்னு உங்க கனவுகளை மட்டும் லட்சியமா முடிவு பண்ணுங்க. நான் மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க. ஏன்னா அதுலதான் நாம சீக்கிரம் பின்வாங்கிடுவோம். ரிஷபராசியில பிறந்தவங்களோட உள்ளம் அவ்வளவு சீக்கிரம் உறங்காதுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் தேடி வரும். உங்க குடும்பம் உங்களை முழுசா நம்பும். இதுவரைக்கும் உங்களை மதிக்காதவங்க கூட இனி உங்களை நம்புவாங்க. அதனால கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அத நீங்க தட்டி கழிக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. நிறைய பேர் உங்களை நம்பி வரும்போது அவங்க நம்பிக்கைய நீங்க காப்பாத்தணுங்க. அதுக்கு அந்த ஆண்டவ உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வாரு. அதனால ரிஷபராசிக்காரங்க எதையும் முன்னெச்சரிக்கையா ஒரு பிளான் பண்ணி திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை நிமித்தமா இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல போயிட்டு கஷ்டப்படுறவங்க மறுபடியும் சொந்த நாட்டுக்கே திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒண்ணு, ரத்த உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏதாவது சுபகாரியங்கள்ல கலந்துக்கும் போது ரொம்ப உஷாரா பேசுங்க. அவங்க உங்களை நோக்கடிக்கிற மாதிரி என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லாம மௌனமா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். மறுமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் தவறான வழிகள்ல யோசிக்காதீங்க. நீங்க நினைத்த அந்த உறவு கைகூடும். வக்கீல், ஜட்ஜ், அக்கவுண்டன்ட், வாத்தியார், பேராசிரியர் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சூப்பரா அமைய போகுதுங்க. உங்க கரியர்ல ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே உங்க கைக்கு வரும். சொல்லப்போனா சிலருக்கு லாட்டரியில ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி பெரிய யோகங்கள் இருக்கு. கோர்ட் கேஸ்னு இருந்தா முக்கியமான தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமா வருந்த. பரிகாரமா நீங்க நந்தி வழிபாடு செய்யுங்க. திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை மனமுருகி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ரிஷப ராசிக்கு குரு பகவான் இப்போ சாதகமான இடத்துல இருக்காரு. வர்ற மார்ச் மாசத்துல இருந்து உங்களோட லாபம் பல மடங்கு பெருக போகுதுங்க. நல்லவங்கள நம்புங்க. அவங்க சொல்ற நல்ல கருத்துக்களை கேளுங்க. சிவன் கோயில்ல இருக்கிற நந்தி பகவானை அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் காணாம போயிரும். 2026ஆம் ஆண்டு எல்லா வளத்தையும் உங்க வாழ்க்கையில கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட வாழுங்க. நிச்சயமா உங்க நம்பிக்கை வீண் போகாதுங்க. உங்களை ஏமாற்றியவர்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. உங்களை உதறி தள்ளுனவங்க எல்லாம் உங்க அன்ப புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வருவாங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த இழுபறிகள், பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை மட்டும் சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இவங்க யாருமே நிஜமான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோயும் இல்லாம, மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா படுத்த உடனே தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த நிம்மதி என்கிற கோடீஸ்வரன் யோகம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க அகராதியில கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. மனக்கவலைகள் எல்லாம் மறைஞ்சு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. ராசி மண்டலத்தில இரண்டாவதா இருக்கக்கூடிய நம்ம ரிஷப ராசியில கார்த்திகை 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் முதல் 2ஆம் பாதம் அடங்கும். உங்க அதிபதி இன்பங்களின் அதிபதியான சுக்கிர பகவான். உங்களுக்கு நட்பு ராசிகள்னு பார்த்தா மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம். ரிஷபராசிக்காரங்க வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல குறிக்கோள் மாறாம வாழக்கூடியவங்க, சமூக மாற்றத்துக்காக உழைக்கக்கூடியவங்க. உங்க மனசுல எப்பவும் ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். என் வார்த்தையில பண கஷ்டம் இப்படி கொட்டி கிடக்குதே, இது எப்ப தீரும் அப்படின்னு. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த பணத்தை நீங்க உங்களுக்காகவா செலவு செஞ்சீங்க? இல்லந்த மத்தவங்களுக்காக கடனை வாங்கி அந்த பாரத்தை நீங்க உங்க தலையில போட்டுக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. இதுக்கு தீர்வு என்னன்னு யோசிக்காம கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க. நான் சொல்ற இந்த விஷயங்களை மட்டும் யோசிங்க. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு மட்டும் நம்புங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த ஆடி மாசம், அதாவது ஜூலை மாதத்துல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஜனவரி மாசத்துல இருந்து இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிய போகுது. ஏன்னா உங்க ராசிநாதன் உங்க வீட்டிலேயே அமர்ந்து வலிமையா இருக்காரு. அதனால உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கை சிறப்பா அமையும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குன்னு நினைக்காதீங்க. நீங்க இருக்கிற இடத்திலேயே ஒரு விளக்கேத்தி வச்சு அந்த ஒலையில குலதெய்வம் இருக்கிறதா நினைச்சு மனதார கும்பிடுங்க. குலதெய்வம் தெரியலன்னா கூட பரவாயில்ல, என் குலத்தை காக்கும் தெய்வமேன்னு நினைச்சு விளக்கேத்துங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே தழைக்க வைக்கும். அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம் மத்த தெய்வங்களை வேண்டிக்கோங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் பலன் இல்லைன்னு சொல்லாதீங்க. தினமும் காலையில எழுந்ததும் அந்த சூரிய பகவான பார்த்து ஒரு கும்பிடு போடுங்க. அவரோட பிரகாசம் உங்க வாழ்க்கையை மாத்தும், உங்க கண்ணீரை துடைக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.